ஷாப்பிங் பண்ண வந்தா ஷாப்பிங் பண்ணும், அதை விட்டு புட்டு இவன் ட்ரெயினில் படுத்துக்கிட்டு ட்ரெயின் ஓட்டிக்கிட்டு இருக்கான்டா. ஹலோ எஸ்கியூஸ் மீ சார், வீட்டில் யாரா இருக்கீங்களா? ஏதாவது திங்கிறது கிடைக்குமா? பழைய சோறு இருக்கு, வேணுமா? அது நீயே தின்னு. தம்பி யாரா நீ புதுசாக இருக்க, உன் பேர் என்னடா? ஆ பூச்சாண்டி. ஐயோ அது நீதானா? பாஸ் அது யார் இவ்வளோ அழகா இருக்கா, அப்படியே கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விடுறது. அட பைத்தியக்கார பாம்பே, அது நீதான்.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
முட்டை போட்டால் அடகாக்கணும், இவனடா அதை வச்சு ஃபுட்பால் விளாண்டுருக்கான்.
சோக்கான குப்பத்துல குயிலுக்கு ஓடு.
எப்போ பார்த்தாலும் உனக்கு சோறு சோறுன்னு குண்டா தூக்கிட்டு திரியிறியே, உனக்கு வெக்கமாலன்னு கேட்டான். அதான் வெக்கப்பட்டுட்டு குண்டா எடுத்து மூஞ்ச மறைச்சிக்கிட்டான்.
கண்ணா மூச்சி ரே ரே.
அடியே அன்பே, இந்த ஐஸ்கிரீம் எப்படி உருகி உருகி போகுது அதே மாதிரிக்கு நம்ம உருகி உருகி காதலிக்கணும். குறுக்க இந்த கடல் காக்கா வந்தா
오빤 강남스타일.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, டெய்லியும் பார்க்குற மாதிரி இருக்கு. எங்கே பார்த்துருப்பேன்? ஏமா ஓனராமா, இது உன் புருஷன் மாதிரி தெரியல. ஐயோ அவனே தான்.